வணக்கம் நேயர்களே. தமிழகத்தின் எதிர்க்கட்சிகள் அரசியலை எவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றன என்பதை பார்க்கலாம். குறிப்பாக இன்று அதிமுக அதிமுக எப்படியாவது தன்னிடம் காங்கிரசும் விடுதலை சிறுத்தையும் வந்து விடுவார்கள் என்ற ஆசையுடன் அபிலாசையுடன் காத்து கொண்டிருக்கிறது. என கடந்த வாரத்தில் நடந்த சில சம்பவங்களை வைத்து நமது எண்ணம் நிறைவேறும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, அவர்கள் வியூக அமைப்பாளர்களை நம்ப முடிவெடுத்து, ஏன்னா கட்சிக்குள்ளேயும் எடப்பாடிக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எதையும் அவர் முழுமையாக தீர்க்க தயாராக இருந்தது போல தெரியவில்லை. அதற்கு மாறாக தொடர்ந்து மௌனத்தை தான் அவர் காட்டிக்கிட்டு வர்றாரு. அதை அந்த மாதிரி ஒரு க தலைவர் வந்து குறைகள் இருந்தால் அதை சரி பண்ணிவிட்டு தான்ற இதை நிப்பாட்டிடணும். ஆனால் அவர் அந்த குறைகள் அதனுடைய வெளிப்பாடுகள் தான் செல்லூர் ராஜு எதிர்த்து பேசுகிறது, ஒரு சாதாரண நிர்வாகி கூட எதிர்த்து பேசுகிறது. ஏன்னா இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் ஜெயலலிதா கிட்ட அது நடந்துருமா? பெரிய தலைவரே எதிர்த்து பேசிட முடியுமா ஜெயலலிதா கிட்ட? ஏன்னா அந்தளவு நீங்கள் இருக்க வேணாம், அதில் அந்த ஆளுமையில் ஒரு பாதியாவது நீங்கள் இருக்க வேணாமா? அப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் கட்சியை கைப்பற்றி கொண்டால் மட்டும் அப்படி இருந்து விட முடியாது. ஏன்னா மற்றவர்களிடம் அந்த உணர்வு வர வேணும். அந்த உணர்வு வரணுன்னா உண்மையான ஆய்வு எதை செய்யணுங்கிறது உங்களுக்கு தெரியணும். அது எடப்பாடிக்கு முற்றிலும் தெரியவில்லை என்பதுதான் ஒரு ஆய்வாளனாக நமது கருத்து. ஏன்னா அவர் அதை தெரிஞ்சிருந்தால் என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் க சரியாக செஞ்சிருந்தால் இப்போ வந்து ஒரு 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 வலிமையான தலைவராக ஓரளவு இருந்திருப்பார். இருந்தால் இப்போ செல்லூர் ராஜெல்லாம் பேசினார் இல்லையா, கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுனதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து, நடவடிக்கை என்ன கேட்டு கண்டிக்கிறது மட்டும் இல்லை, அவர் பெரிய மாவட்டமாக இருந்தால் அதை ரெண்டாக மூணாக வெட்டி பிறருக்கு பிற ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மாவட்ட செயலாளர் வாய்ப்பு கொடுத்து அவருடைய பவரை டம்மியாக்கி விட்டுருக்கணும். ஆனால் அதை இவரால் செய்ய முடியுதா? செய்ய முடியலை. காரணம், இவர் கட்சியை தன் தன் கைக்குள் கொண்டு வந்து விட்டாரோ ஒழிய கட்சியை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைக்க இயலவில்லை, இயலாமல் தவித்து கொண்டிருக்கிறார். அந்த கட்சியை க கட்டுக்குள் இயலவில்லை என்பதற்கான காரணமும் அவர்தான். ஏன்னா கட்சியில் என்ன நடக்குதோ அதை எப்படி சரி செய்து கட்சியை நம்மக்கிட்ட அந்த கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதை அவர் உணர மறுக்கிறார் என்பது தான் உண்மை. அதே சமயம் இப்போ இந்த மாதிரி பல்வேறு குழப்பங்களுக்கு இடையே அவர் இன்னொரு முயற்சி, அப்படி போனால் எல்லாரும் நம்ம ஜெயிச்சிருவோங்கிற ஒரு நம்பிக்கையில் அப்போ எடப்பாடியை ஏற்று வந்துருவோன்னு நினைக்கிறாரான்னு தெரியல. அதன் ஒரு பகுதி மு முயற்சியாக பிரசாந்த் கிஷோர் வியூக அமைப்பாளரை தனக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஆய்வாளராக வைத்துக்கொள்ள ஒரு முயற்சி எடுத்துள்ளார் என்று வெளியே செய்திகள் வருகின்றன. அது உண்மையா என்பது நமக்கு தெரியாது இல்லையா? வெளியே வந்த செய்திகளைத்தான் நாம் பேச முடிகிறது. அவ்வாறான செய்திகள்லாம் ஒரு ஒருத்தரை வியூக அமைப்பாளராக வைத்து கொள்வது நல்லது தான், என்ன அதெல்லாம் அதை தவறு என்று சொல்ல மாட்டேன். ஆனால் இவர் கையில் எடுக்கும் பிரசாந்த் கிஷோரின் தமிழகத்தின் இது என்ன, அவருடைய ரிசல்ட் என்ன? அதாவது பத்தொம்போதில் மிக அபாரமான வெற்றியை பெற்றது திமுக கூட்டணி. அந்த பத்தொம்போதுக்கும் இருபத்தி ஒன்றுக்கும் பெரிய மாற்றங்கள் எதுவும் அந்த அந்த நேரம் நடந்துடல. காரணம், பத்து வருட அதிமுக ஆட்சி, அதனால் ஏகப்பட்ட அதிருப்திகள் ஆளுங்கட்சியின் மீது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பாராளுமன்றத்தில் கிடைத்த ரிசல்ட் அப்படியே கிடைச்சிருக்கணும். யாருமே வியூகம் அமைக்காமல் திமுக வாட்டுக்கு ரொட்டீன் ஒர்க்கை பண்ணியிருந்தாலே இருநூறு சீட்டை தாண்டி அவர்கள் ஜெயித்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அவர்களுக்கும் பயம், பத்து வருஷமாக காஞ்சி போய் கிடக்கிறோமே, திரும்பவும் ஏதாவது ஆயிருமோ, ஆளுங்கட்சி பாஜக சப்போர்ட்டு இதை வச்சு நம்மளை ஏதாவது தோற்கடிச்சிருவாங்களோன்னு பயத்தில் இவருக்கு முந்நூறு கோடி கொடுத்து கூட்டு வந்துட்டாங்க. ரைட்டு, கூப்பிட்டு வந்தவர் இரநூறை என்ன செஞ்சுருக்கணும், இரநூத்தி இருபதாலில் ஆக்கியிருக்கணும். ஆனால் அவருடைய பணி என்னவாக இருந்தது தமிழக மக்களுக்கு தெரியும். காரணம், அவர் மேற்கொண்ட பணிகள் எதுவுமே தமிழ்நாட்டிற்கோ தமிழகத்தின் கலாச்சாரத்திற்கோ ஒத்த உடையதாக இல்லை. சும்மா நமக்கு நாம் எந்த அது இதுன்னு போய் மீட்டிங்கை போட வச்சு வெட்டி செலவை அப்படித்தான் பண்ண வச்சார ஒழிய அதனால எல்லாம் ஒன்றும் எடுபடலை. மெயின் இது அந்த கட்சி அந்த கடைசி ஒரு வருஷத்தில் எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என திட்டங்களை சரியாக வகுத்து கொடுத்திருக்க வேண்டும். இவர் எதை பேச வேண்டும் என்பதை வகுத்து கொடுத்திருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் எந்தெந்த அதாவது ஒரு அறிக்கை வெளியே வர்றதுக்கு முன்னாடி பார்வைக்கு போய் தான் வரணும், அவங்க கட்சியோ கட்சி சார்பாக யார் பேசினாலும். ஆனால் எதையெல்லாம் பேசக்கூடாது என்று இருக்கிறதோ அதையெல்லாம் கடைசி ஒரு வருட காலத்தில் திமுகவின் கட்சியினரும் திமுக சார்ந்த அமைப்பினரும் பேச தலைப்பட்டு விட்டனர். அதுதான் அங்கே அவர்களுக்கு பெரிய பின்னடைவு. ஆனால் அதை கிரசா பிரசாந்த் கிஷோர் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. ஏன்னா அவர் என்ன பேச வேண்டும், என்ன திட்டம் வகுக்க வேண்டும், வேட்பாளர் என்ன, இதில் தான் கவனம் செலுத்தினார் ஒழிய எது பேசக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அதில் அவர் காரணம் வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு கலாச்சாரத்திற்கென்று சில யுக்திகளும் இந்த மக்களின் ஒரு இது இருக்குது, உளவியல்னு ஒன்று இருக்குது. அது வந்து வடநாட்டு பீகார் பிராமணரான ஏன்னா பீகார்னால் அது வேறு, அங்கே பிராமணர் பத்து பர்சன்ட் மேலே இருக்காங்க. ஏன்னா மற்ற அந்த அந்த கட்டமைப்பு சாதிய கட்டமைப்புகளுடைய குணம் பண்பு, மொத்தம் எத்தனை ஜாதி இருக்கோ ஒவ்வொன்றுக்கும் ஒரு இயல்பும் பண்பும் இருக்கும். அதுக அதுக்கு அதற்கு உரிய திட்டங்களை அங்கே வடிவமைக்கலாம். ஆனால் இங்கே உள்ள பல்வேறு சாதிகள், முக்கிய சாதிகள், அரசியல் செய்தும் சாதிகள், நடுநிலைத்தன்மையுடைய சாதிகள் என்று பல்வேறு கூறுகளை மிக நுண்ணியமாக ஆராய்ந்து அதன் அடிப்படையில் பல்வேறு திட்டங்களை வகுத்திருக்க வேண்டும். அந்த தமிழகத்தின் சமூக ரீதியான மத மத ரீதியானதாக அவர் கேப்சர் பண்ணிடுவார். அது ஆல் ஓவர் இந்தியா ஒரே டைப்பு. ஆனால் இந்த சமூக ரீதியானது தமிழகத்திற்கு சற்று மாறுபட்டது. ஏன்னா அதனால் அவர் அதையெல்லாம் துல்லியமாக கணிக்கவில்லை என்பது தான் எனது ஒரு பார்வையாளனாக, எனக்காக ஒரு ஆய்வாளனாக, பார்வையாளனாக இல்லை. ஏன்னா ஒருத்தர் செய்கிறதுலே என்னால் புரிஞ்சிக்க முடியும். நம்ம கூட அந்த டீமில் நல்லா வேலை பார்த்த ஒரு சில முக்கிய நபர்களே பேசினாங்க பதிவில் வந்து, நீங்கள் சொல்கிறது நூறு சதவீதம் உண்மை சார். கடந்த காலத்தில் ஒரு வீடியோ போட்டப்ப பிரசாந்த் கிஷோர் டீமில் பூராமே அவன் நாலேஜே இல்லாதவங்க தான் பாதி பேரை அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சுருந்தார். அதுவும் உண்மை. அதையும் நான் நேரடியாக இருபத்தி ஒன்று தேர்தலின் பொழுது கண்டேன். பல பகுதிகளில் அவர்களுக்கு தமிழ் வாசிக்க தெரியாதவர்களும் அரசியலை பற்றி ஜீரோ நாலேஜ் உள்ளவர்களையெல்லாம் எம்ஏ எம்எஸ்சி படித்து விட்டார்கள் என்பதற்காக அவர்களுக்கு சம்பளத்தை கொடுத்து இந்த வேலையை செய்யினா அது என்னத்தை செய்வாங்க? அப்படித்தான் அந்த ஆள் பண்ணிகிட்டு இருந்தார். ஆக அவருடைய இது தமிழகத்தை பொறுத்தளவில் தோல்விதான். ஏன்னா இரநூத்திலேருந்து இயல்பாக வந்தாலே இரநூறு வந்திருக்கணும், அதை தாண்டி செ செல்ல வைத்திருக்கணும். ஆனால் பெற்றதோ நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இயல்பான வெற்றியிலிருந்து நாற்பது சீட்டு பறிக்கப்பட்டது திமுகவிற்கு. அப்போ அவர் எப்படி சக்ஸஸ் மாடல்? அவர் ஃபெயிலியர் மாடல் தான். அதனால் தானோ என்னவோ அவரிடம் வேலை பார்த்த சிலரை வைத்துக்கொண்டு திமுகவில் ஒரு பெரிய அறிவாளி இருக்கிறார், தமிழகத்தின் மிகச்சிறந்த அறிவாளி அவர்தான் என்று அவர் நினைத்து கொள்ளக்கூடியவர். அவர் உடனே இந்த இதில் வேலை செஞ்ச இந்த அறிவு வர்க்கம்னு ஒன்று இருக்கு இல்லையா, பிரசாந்த் கிஷோரோ ஏன் நம்புகிறாங்களோ அதே கேட்டகரியில் அவர்கிட்ட வேலை பார்த்த இங்கே இருக்கிற கேட்டகரியை தூக்கி வச்சுக்கிட்டு அவர்களும் பெரிய புலிகள் என்று பண்ணார். ஆனால் அவர்கள் ஒன்றும் பண்ணவில்லை. பண்ணினது இயல்பான அரசியல். ஏன்னா மோடி மீதான எதிர்ப்பும் தமிழ்நாட்டில் ஓரளவு பழைய அளவு இல்லை, ஓரளவு இருந்ததினால் எதிர்கட்சியில் பிளவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையாவது கூட இருந்தாங்க.
பாமகவும் பாஜகவும் இப்போ பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்போ இது அரித்மெட்டிக், சிம்பிள் அரித்மெட்டிக். ஆக சிம்பிளான வெற்றியை பெற்றிருக்கிறத ஒழிய இன்று திமுக ஒன்றை வைத்து கொண்டிருக்குது, அந்த நிறுவனத்துக்கெல்லாம் பெரிய அந்த வியூகம் அமைக்கும் சக்தியோ அல்லது அந்த நுணுக்க அறிவுகளோ எல்லாம் கிடையாது என்று நினைக்கிறேன். சரி, அவர்கள் தங்களை தமிழகத்தின் அறிவாளிகளாக நினைத்து தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன எதிரணி வியூகம் அமைக்க தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. அப்போ எதிரிலே நாலு முட்டாள்கள் இருந்தால் நீ அறிவாளி ஆகி விடுவாய் அல்லவா? அப்படித்தான் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் இந்த முட்டாள்கள் எதிரணியில் இருப்பவர்கள் திருந்துவார்களா என்றால் திருந்துற மாதிரி தெரியலை. இவர் எந்த நடவடிக்கையும் பாசிட்டிவ், அந்த கூட்டணியை எப்படி வலிமைப்படுத்துவது என்பது எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லைன்னு இருக்குது. அதை ஃபஸ்ட்டு காங்கிரீட்டாக பார்த்து பண்ணணும். ஆனால் எடப்பாடி சாத்தியம் இல்லாதவற்றையே நினைக்கிறார். இப்பைக்கு பிரசாந்த் கிஷோரை கையில் எடுத்தால் அவர் பெரிய மந்திரவாதி, அனைத்தையும் ஒரு ஒரு மந்திரக்கோள் ஆட்டி சரி செய்து விடுவார் என்று எடப்பாடி பகல் கனவு காணுகிறார். ஒரு பிரசாந்த் கிஷோர் என்ன, ஒன்பது பிரசாந்த் கிஷோரை நீங்கள் இறக்கினாலும் இன்று நீங்கள் சென்று கொண்டிருக்கும் பாதை நிச்சயமாக திமுகவை வெற்றி பாதைக்கு இட்டு செல்லும். இதுதான் உண்மை. இப்போ நான் சொல்கிறேன்னா ஒரு வரியில் சொல்லிடுறேன், விஷயங்கள் பல உள்ளன. ஏன்னா எல்லாத்தையும் எப்பயும் பொது வழியில் நீ பேச முடியல, பேசலாம், அது எதுக்கு இலவசமாக பேசிக்கிட்டு. அதனால் அவுட்ரு அவுட் ரேஞ்சாக மட்டும் சொல்கிறேன். ஒரு பிர இந்த மாதிரி நீங்கள் சூழ்நிலையை வச்சுக்கிட்டு ஒரு பிரசாந்த் கிஷோருக்கு பதிலாக ஒம்பது பிர பிரசாந்த் கிஷோரோட நீங்கள் கூப்பிட்டு வந்தாலும் ஒன்றும் ஆகாது, பரிதாபந்தான். சரி, யோகம் இருக்குது, யாருக்கு? இளவரசருக்கு ஜாதக யோகம்னு கேள்விப்படுறோம் இல்லையா, அந்த ஜாதக யோகம் இருக்குது. அதனால் எதிர்கட்சிகளின் எடப்பாடியை மட்டும் சொல்லலை, எடப்பாடியும் தவறாக செல்கிறார். மீதி எதிரணியில் இன்று நிற்கக்கூடிய பிற கட்சிகள் இருக்காங்க இல்லையா, தனித்தனியாக இருக்காங்க, அவர்களிலும் யாராவது ஒருவர் கூட என்ன திமுகவை வீழ்த்தும் அளவுக்கு ஆக்கப்பூர்வமான செயல்பாடு இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி போகிறாங்க. சரி, மொத்தத்துக்கு அந்த இதுதான். நாலு மாடுகள் ஒன்றாக இருந்தால் என்ன இருந்திருக்கும், நாலு மாடு பிரிச்சிருந்தால் என்ன இருந்திருக்கு, என்ன ஆகுங்கிற ஒரு கதை படிச்சிருப்பீங்க. அந்த கதி தான் தமிழக அரசியலில் இன்று. ஏன்னா இது ஆறு மாதம் கழித்து மாறலாம், மாறுனா அன்றைக்கு என்னவோ அதை சொல்ல போகிறோம். இன்றைய கதை இதுதான் தமிழக அரசியலில். வணக்கம் நேயர்களே.